ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அஞ்சுவதும் அடிபணிவதும் ஆட்சியவதும் அரங்கனுக்கே ரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரம்மணே நமஹ. ஏறாரும் தையத்தம் மிங்குதித்தான் வாழியே, சுந்தரேசன் திருமகனாய் துலங்கும் அவன் வாழியே, பார்ப்புகழும் எதிராஜன் பதம் பணிவோன் வாழியே, சீராரும் வெங்கடத்தில் திகழும் அவன் வாழியே, பார்மகிழும் பாடியத்தை பகரும் அவன் வாழியே, உத்தமமாம் குலம் அதனில் உதித்த பிரான் வாழியே, தொண்டர் குழாம் கண்டுகக்கும் தொல்புகழோன் வாழியே, நல் ஈச்சம்பாடி வாழ் நம்மாச்சான் வாழியே. இன்று தை அஸ்தம், சுவாமி கூரத்தாழ்வானுடைய திருநக்ஷத்திரம் மற்றும் திருமலை ஈச்சம்பாடியாச்சான் சுவாமியினுடைய திருநக்ஷத்திரமும் கூட. முதலில் ஈச்சம்பாடியாச்சான் சுவாமியினுடைய வைபவத்தை அனுபவித்துவிட்டு பின்பு சுவாமி கூரத்தாழ்வானுடைய ஏற்றம் அதையும் நாம் அனுபவிப்போம். ஸ்ரீ ஆளவந்தாரனுடைய ஸ்ரீபாதத்து முதலிகளான இருபது திருநாமங்களில் ஒருவராயும் ஸ்ரீ ஆளவந்தாரால் திருமாலிருஞ்சோலைதாசர் என்னும் தாசிய நாமம் சாற்றப்பட்டவராகவும் திகழக்கூடியவர்தான் ஸ்ரீ அழகப்பிரான் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமி. சுந்தர தேசிகன் சுவாமியை பார்த்தோம்னாக்கா அவர் புரட்டாசி மாதத்துல சுவாதி நட்சத்திரத்துல திருமலைக்கு பக்கத்துல இருந்த ஈச்சம்பாடி என்னும் அக்ரகாரத்தில் அவதரித்தார். சுந்தர சுந்தர தேசிகன் சுவாமியை பார்த்தாள்னாக்க அவர் சகல வித்யைகளையும் காலக்கிரமேண அபியசித்தருளினார். சுந்தர தேசிகன் சுவாமியை கண்டுகந்த பெரிய திருமலை நம்பி சுவாமி அவருடைய குமாரத்திய இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறதா சொல்ல அதை கேட்டு மனம் மகிழ்ந்த இவருடைய திருத்தகப்பனாரான ஸ்ரீ ஸ்ரீனிவாசாச்சாரியாரும் அவருடைய குமாரர் சுந்தர தேசிகனுக்கு திருக்கல்யாணம் செய்தருளினார். இதற்கு பின்பு திருத்தகப்பனார் நியமனத்தாலே ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமி ஆளவந்தாரை ஆசிரியித்தார். ஆளவந்தார் இவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் எல்லாம் செய்து வைத்தார். கூடவே திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் முதலிய ரகசியார்த்தங்களை உபதேசம் செய்தார். இதை தவிர்த்து வேத வேதாராத்தங்கள், சகல புராண இதிகாசங்கள், திவ்ய பிரபந்தம், அதுல இருக்கக்கூடிய ஆழ்வார்களுடைய அருளி செயல்களை எல்லாம் இவருக்கு உபதேசித்தார். ஆச்சாரியரான யாமுனாச்சாரியார் யமுனை துறைவர் ஸ்ரீ ஆளவந்தாரையே ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமி அவருக்கு உபாயம் உபேயமாக கொண்டு அவரிடத்திலே தாசத்துவத்தை வெளிப்படுத்திக் கொண்டு வந்தார். அந்த காலகட்டத்துல ஆளவந்தார் இவரை அழைத்து திருவேங்கடம் என்னும் திருப்பதியில் திருமஞ்சனம், திருத்துழாய், புஷ்பம், சாத்துப்பொடி, தூப தீபம், வேத பாராயணம், மந்திர புஷ்பம், புராணம் முதலிய சகல கைங்கரியங்களையும் நீரும் பெரிய திருமலை நம்பியை போல் திருவேங்கடத்தானுக்கு செய்து கொண்டு போரும் அப்படின்னு அவர் அங்க ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமியை நியமித்தார். அதே போல் அன்று முதல் துவங்கி ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமியும் திருமலையப்பனுக்கு பெரிய திருமலை நம்பிகளோட கூட இருந்து கொண்டு எல்லா விதமான கைங்கரியங்களையும் திருவேங்கடமுடையானுக்கு செய்து கொண்டே வந்தார். திருமலையில் செண்பக பிராகாரத்துல தட்சிண பாகத்துல, அதாவது தெற்கு பாகத்துல பார்த்தோம்னாக்க ஒரு பூவலவாபி எடுத்து அந்த கூப்பத்திற்கு இவருடைய திருநாமத்தை சாத்தி சுந்தர கூப்பம் அப்படின்னு அதுக்கு பெயர் வச்சா.
அந்த கூப்பத்திலிருந்து தான் பெருமாளுக்கு திருமஞ்சனம் நித்தியம் சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார். இன்னைக்கும் பார்த்தேன்னாக்கா அந்த சுந்தர கூப்பத்திலிருந்து திருவேங்கடத்தான் திருவாராதனம் கண்டருள்கிறார். இவ்வழகப்பிரான் சுவாமி திருமலையில் சுவாமி புஷ்கரணியில் திருமலை நம்பிகள் திருமாளிகை பக்கத்தில் இருந்து கொண்டு சந்நிதி பிராகார வெளியில் அநேக திருநந்தவனங்களின் நடுவே தாமும் ஒரு உத்தியானவனம் செய்து அந்த தோட்டத்திற்கு தம்முடைய திருநாமமான திருமாலிருஞ்சோலைதாசர் என்னும் பெயர் சாத்தி அந்த தோட்டத்திலிருந்து பலவித புஷ்பங்கள், திருத்துழாய், தவணம், மருகு முதலான மாலைகளும் மலையப்பனுக்கு நித்தியம் சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார். திருவாராதன காலத்தில வாச்சிக கைங்கரியமான திருப்பல்லாண்டு பாடுகை, வேத பாராயணம் செய்தல், பின்பு மந்திர புஷ்பம் முதலான சகல கைங்கரியங்களிலும் அன்வைத்து எழுந்தருளி இருந்தார் ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமி. அவருடைய பெருமை எத்தனை பேசினாலும் தீராதது. இவர் திருமலையில் எழுந்தருளி இருந்த காலத்துல பகவத் ராமானுஜர் அங்க ஒரு சமயம் யாத்திரையாக சென்றிருந்தார். அச்சமயம் பெரிய திருமலை நம்பியினுடைய நியமனத்தினால சுந்தர தேசிகரிடத்தில் தாபனீய உபனிஷதையும் நரசிம்ம மந்திர முதலியனவை முதலியவை அனைத்தையுமே கேட்டறிந்தார் பகவத் ராமானுஜர். இந்த காரணத்தால் சுந்தர தேசிகர் ராமானுஜருக்கும் குருவாக விளங்கினார். ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமிக்கு ரெண்டு பசங்க வந்து பிறக்கிறா. ஒரு குமாரர் தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்திலே அவதரித்தார். அவருக்கு ஆச்சான் ஸ்ரீனிவாசாச்சாரியார் என்ற திருநாமம் சாத்தினார். பின்பு இவருக்கு நாலைந்து வருடங்கள் கழித்து மற்றொரு குமாரர் ஆணி மாதம் திருவோண நட்சத்திரத்திலே அவதரித்தார். அவருக்கு ஸ்ரீ வெங்கடேசன் என்ற திருநாமத்தை இவர் சாற்றினார். இவ்வழகப்பிரான் இவ்விரு குமாரர்களுக்கும் காலக்கிரமேண அந்தந்த காலங்களிலே சாஸ்திரத்தின் விதிப்படி செய்ய வேண்டிய எல்லா விதமான விஷயங்களையும் செய்து வைத்தார். வேத அத்தியனம் முதலான சகல வித்யைகளையும் அபியசிக்கும்படி செய்தருளினார். இந்த திருக்குமாரர்கள் சகல வித்யைகளிலும் சமர்த்தர்களாய் விளங்கும் சமயத்திலே இவர்களை கண்டுகந்து பெண் வீட்டார்கள் தம் கன்னிகைகளை கொண்டு கொடுக்க திருத்தகப்பனாரும் மிக உகந்து ரெண்டு திருக்குமாரர்களுக்கும் திருக்கல்யாண மகோத்சவத்தையும் சாஸ்திர விதிப்படி செய்தருளினார். அனந்தரம் திருக்குமாரர்கள் இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகும் காலத்தில் திருத்தகப்பனார் ஸ்ரீ அழகப்பிரான் அவருடைய குமாரர்களை கட்டாட்சித்து, நீங்கள் இனி நம்மி ராமானுஜன் திருவடிகளை அடைந்து உய்மின் என்று நியமித்தார். அப்படியே இவர்களும் ராமானுஜர்னுடைய திருவடிகளை அடைந்து திருமந்திர துவய சரம ஸ்லோகார்த்தங்களையும் உபனிஷத் அர்த்தங்களையும் ஸ்ரீபாஷ்யம் திவ்ய பிரபந்த அர்த்தங்களையும் சகல இதிகாச சாஸ்திர புராண வியாக்கியான தர்க்க மீமாம்சாதி சாஸ்திரங்களையும் ஆளவந்தார் சாதித்த கிரந்தங்களையும் மற்றும் உள்ள கிரந்தங்களையும் கேட்டறிந்தார்கள். ராமானுஜனையே எல்லா உறவுமாக பெற்று சகல அடிமைகளையும் செய்து வாழ்ந்து வந்தார்கள். இது எவ்விதம்னு கேட்டாக்க, சுவாமி ஆளவந்தார் அவருடைய ஸ்தோத்திர ரத்னத்திலே சுவாமி நம்மாழ்வாரை பற்றி கூறும் பொழுது ஐந்தாவது ஸ்லோகத்திலே அவர் எடுத்துரைத்தார். மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நக குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்துனா என்று அவ்விடத்திலே ஸ்ரீ ஆளவந்தார் குறிப்பிடும் பொழுது சுவாமி நம்மாழ்வாரையே நான் தாயாக தந்தையாக எல்லா விதமான உறவுகளாகவும் ஏற்றுக்கொண்டு அவரையே உபாயம் உபேயமாகவும் பற்றி இருக்கின்றேன் என்று சாதித்தார். அதே போல் ஸ்ரீ சுந்தர தேசிகன் சுவாமியும் அவருடைய ஆச்சாரியரான ஸ்ரீமத் யாமுன முனிய இவர் எல்லா விதமான விஷயங்களாகவும் பற்றி இருந்தார். அதே போல் இவருடைய திருக்குமாரர்கள் ராமானுஜனையே தாயாய் தந்தையாய் மக்களாய் முற்றுமாய் பற்றி இருந்தார்கள். எத்தகைய விசேஷமான விஷயம்! அவ்வளவு சுலபத்துல ஆச்சாரியனே எல்லாம்னு பற்ற முடியுமா அப்படின்னா வாழ ஆச்சாரியால அப்படி கொண்டாடி இருக்கா. இப்படி எல்லா விதமான சாஸ்திரார்த்தங்கள் எல்லா விதமான கிரந்தங்களுக்கும் ராமானுஜனிடத்திலிருந்தே நேரடியாக உபதேசத்தை பெற்றவர்கள் என்று கூறினால் இவர்களுக்கு எத்தனை ஏற்றம் இருக்கும், எத்தனை பாக்கியம் செய்தவர்கள் என்று சிந்தித்து பார்க்க வேணும். இந்த இடத்துல ரெண்டு பேருமே எல்லா விதமான வித்யைகளையும் ராமானுஜிடத்துல கத்துண்டா. அப்ப அகோபாகியம் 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 தானே. அப்படிப்பட்ட இரண்டு குமாரர்கள்ல ஒருவர் தான் ஈச்சம்பாடி ஆச்சான் சுவாமி. ஈச்சம்பாடி ஆச்சான் சுவாமியினுடைய திருநக்ஷத்திரம் தை மாதம் ஹஸ்த நட்சத்திரம். இவர்கள் இருவரும் எம்பெருமானார் ஏற்படுத்தி எழுபத்தி நான்கு சிம்ஹாசனாதிபதிகளில் தலைவர்களாயும் எழுந்தருளி இருந்தார்கள். சில காலத்திற்கு பிறகு இரண்டாவது திருக்குமாரர் ஸ்ரீ வெங்கடேசர் ஞான பக்தி விரக்தி யுக்தராய் எதிராசரிடத்தில் சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகாரம் பெற்று அது முதல் ஈச்சம்பாடி ஜீயர் என்ற பெயர் சாற்று பெற்று விளங்கினார். மிகவும் நிஷ்டையுடன் அதி விரக்தராய் சிஷ்யர்களுக்கு ஸ்ரீபாஷ்யம் திவ்ய பிரபந்தங்களுக்கு அர்த்தங்களை சாதித்துக் கொண்டு வாழ்ந்து வந்தார். இந்த விஷயங்கள் எல்லாம் புத்தூர் சுவாமி அவருடைய ஆச்சாரிய வைபவ மஞ்சரி அப்படிங்கிற நூல்ல எடுத்து காண்பிச்சார். ஸ்ரீ ஈச்சம்பாடி ஆச்சான் திருவடிகளே சரணம். அப்படிப்பட்ட ஈச்சம்பாடி ஆச்சானோட வம்சம் இன்னைக்கும் இருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு பின்பு இந்த ஈச்சம்பாடி ஆச்சான் வம்சத்துல சேர்ந்திருக்கிறவ அத்தனை பேருமே கருடபுரம், மதுராந்தகம், திருவள்ளூர் போன்ற இடங்களிலே வாசம் செய்து கொண்டு வந்தார்கள். அந்த வம்சம் இன்னும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த வம்சம், மகான்கள் வாழ்ந்த பூமியில நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறதே பெரிய பெருமை நமக்கு. இப்போ ஈச்சம்பாடி ஆச்சான் போன்ற மகான்கள் அவதரித்துள்ளார்கள். அவருடைய திருநட்சத்திரத்தை தான் நம்ம இன்றைய தினம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மேற்கொண்டு இன்று மற்றொரு மகான் இதே புவியில் அவதரித்தார். அவர்தான் சுவாமி கூரத்தாழ்வான். இவரை பத்தி சொல்லணும்னா திருவரங்கத்தமுதனார் சாதித்த ராமானுஜ நூற்றந்தாதியில் ஏழாவது பாசுரத்திலே கூரத்தாழ்வானுடைய ஏற்றத்தை அவர் எடுத்து காண்பிக்கிறார். மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக் குறும்பாங் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பெண் வழியை கடத்தும் இராமானுஜன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்றேன்னார் அமுதனார். இவ்விடத்தை இவர் பதம் சாதிக்கும் பொழுது மொழியை கடக்கும் பெரும்புகழான் அப்படின்னு சொல்லிட்டார். மொழியை கடக்கும் பெரும்புகழான்னு சொன்னாக்க சுவாமி கூரத்தாழ்வானுடைய ஏற்றம் எத்தகையதுன்னு அங்க எடுத்து காண்பிக்கிறார். சுவாமி கூரத்தாழ்வானை பற்றி பேசி மாலாது, ஏன்னா மொழி பத்தாது வார்த்தைகள் பத்தாதுன்றார். ஏன் மொழி பத்தாது வார்த்தைகள் பத்தாதுன்னு கேட்டாக்க, சுவாமி கூரத்தாழ்வான் இடத்துல இருக்கக்கூடிய திருக்கல்யாண குணங்கள் எத்தகையதுன்னா பரமபதம் அளவிற்கு நீண்டு நிற்கக்கூடிய திருக்கல்யாண குணங்கள் சுவாமி கூரத்தாழ்வானிடத்திலே நாம் காணலாம். அநேக திருக்கல்யாண குணங்கள் நிரம்பி இருக்கக்கூடியவராக திகழக்கூடியவர் தான் சுவாமி கூரத்தாழ்வான். இப்படி அநேக கல்யாண குணங்கள் நிரம்பி உள்ளவராக இருக்கின்றாரே, இவரை பத்தி பேச ஆரம்பித்தால் பேசிக்கொண்டே போலாம். இவரிடத்தில் வாத்சல்யம் எத்தகையது, காருண்யம் எத்தகையது, சுவாமி கூரத்தாழ்வானத்துல வைராகியம் எத்தகையது சொல்லிட்டே போலாம். அதனால்தான் அநேக திருக்கல்யாண குணங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய பெரும் புகழான் சுவாமி கூரத்தாழ்வான். அவரை பற்றி வர்ணித்தல் அப்படிங்கிறது ஆகாத செயல், முடியாத செயல், இயலாத செயல். ஏன்னாக்கா அவருக்கு திருக்கல்யாண குணங்கள் பரமபதம் அளவிற்கு நீண்டிருக்கக்கூடியது. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரட்கூடிய பெண். வஞ்சமுக்குறும்பாம், வஞ்சம் என்று பதமிட்டிருக்கார் திருவரங்கத்தமுதனார். வஞ்சம் என்று சொன்னால் வஞ்சித்தல் என்பது பொருள். இதுக்கு மற்றொரு அர்த்தம் என்னன்னு கேட்டாக்க, பிள்ளைலோகம் ஜீயர் அவருடைய வியாக்கரணத்துல சாதிக்கிறதே சொல்றார், ஆத்மாவை தான் என்ற அகங்காரத்தினாலே தன்னுடைய சொத்து என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றானே அதுதான் இவ்விடத்தே வஞ்சமுக்குறும்பு. வஞ்சம் வஞ்சித்தல் என்ற பதமிட்டு திருவரங்கத்தமுதனார் சாதித்தார் என்று அவர் எடுத்து காண்பித்தார். ஆத்மா நம்ம சொத்தா அப்படின்னு கேட்டாக்க இல்ல. ஆத்மா யாருடைய சொத்து? பகவான் சொத்து. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்க, ஒரு பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார் ஒரு ஊர்ல. அந்த செல்வந்தர் இடத்துல ஒரு ஏழை பிராமணன் போய் கடன் வாங்குறான். ஏழை பிராமணன் போய் கடன் வாங்குறான். அவன் செல்வந்தர்கிட்ட சொல்றச்சே சொல்றான், நிச்சயம் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கடனை உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துடுறேன்றான். நாட்கள் ஆயிண்டே இருக்கு. இந்த ஏழை பிராமணன் அந்த கடனை திருப்பி கொடுத்தாப்புல தெரியல. செல்வந்தரும் காத்துட்டு இருக்கான் காத்துட்டு இருக்கான் காத்துட்டு இருக்கான். ஒரு வருஷம் முடிஞ்சு இரண்டாவது வருஷம் கூட முடிய போறது. இந்த தருவாயில இதுக்கு மேல காத்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தர் அவ்விடத்திலிருந்து புறப்பட்டு ஏழை பிராமணனுடைய கிரகத்துக்கு எழுந்தருளினார். இந்த ஏழை பிராமணனுக்கு நன்னா தெரியும், என்றாவது ஒரு நாள் செல்வந்தர் நம்மளை தேடி வரப்போறான். அவன் வரும் பொழுது நான் கடன் கொடுக்கல, அந்த கடனை தான் கேட்பான். அவன் வந்தானாக்கவே நான் கொடுக்காத அந்த கடனை கேட்பான். அந்த கடனுக்கு இப்ப நான் எங்க போறது? அவன் கொடுத்த பணத்துலதான் நான் இவ்வளவு வருஷம் போக்கியத்தை அனுபவிச்சுட்டேன். இப்ப குடுடா அப்படின்னா நான் எங்க போறது பணத்துக்கு? என்கிட்ட தான் பணமே இல்லையே கொடுக்கறதுக்கு. ரெண்டாவது என்ன கொடுக்கறதுக்கும் மனசு இல்லை. அதனால மனைவியை கூட்டு சொன்னானா ஏழை பிராமணன், இந்த பாருடி செல்வந்தர் வருவான், அவன் வந்தானாக்கா அவன்கிட்ட சொல்லிடு, இந்த மாதிரி என்னுடைய கணவன் தூரதேச யாத்திரை போயிருக்கார், திரும்புறதுக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு மேல் ஆகும், அவர் திரும்பி வந்த உடனே உங்களிடத்துல அவர் கடனை கொடுக்க சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னா. இப்படி சொல்லிட்டு இவர் மாட்டுக்கு தான் வேலையை பார்த்துன்னு போயிட்டார். மனைவியும் சரி சொல்லிடலாம்னு அவ காத்துட்டு இருக்கான் செல்வந்தர் வரத்துக்கு. செல்வந்தரும் இவருடைய வீட்டுக்கு எழுந்தருளினார். செல்வந்தர் எழுந்தருளிய உடனே இவர் செல்வந்தர் நேரப்ப இந்த ஏழை பிராமணனுடைய வீட்டு கதவை தட்டுறார். தட்டினா மனைவி கதவை திறந்தா. இப்ப மனைவி இடத்துல சொல்றாரா, ஏம்மா உன் கணவன் எங்கன்னா?
இல்ல என்னுடைய கணவன் இப்படி தூரதேச யாத்திரை போயிருக்கார், வரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும், அவர் திரும்பி வந்த உடனே நான் உங்களை வந்து பார்க்க சொல்றேன்னா. உன் கணவன் எப்படி இந்த வாசல் வழியா தானே உள்ள வரணும், இல்ல பின்புறமா வேற ஏதாவது வாசல் வச்சிருக்கியான்னு. இல்ல இல்ல சுவாமி, எங்க வீட்டுக்கு ஒரே ஒரு வாசல் தான்னா. ஒரு வாசல் தானே, அப்போ உன் கணவன் எப்படி இந்த வாசல் வழியா தானே வரணும், அது பரியந்தம் வரைக்கும் உன் அனுமதியோட இந்த திண்ணையில நான் படுத்துன்னு விடுறேன், எப்படி உன் கணவன் இப்படி தானே வரணும், நான் அப்ப அவரை பார்த்து அவர் வரும்போது அவரிடத்துல விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு விட்டார். இப்படி சொன்ன செல்வந்தர் அந்த வீட்டு திண்ணையில வந்து ஒரு துண்டை விரிச்சு அங்கேயே படுத்துன்னு விட்டார். இன்னி பரியந்தம் எழுந்துட்ட பாடு இல்லை. அந்த ஏழை பிராமணனும் வரல, கடனையும் கொடுக்கல, செல்வந்தரும் இங்கே படுத்துன்னு விட்டார். என்ன தாத்பரியம்னா, செல்வந்தர் செல்வந்தர்னு இத்தனை நேரம் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இந்த செல்வந்தர் தான் பரமபதநாதன் ஸ்ரீவைகுண்டநாதன் எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன். அந்த எம்பெருமான் நம்மிடத்தே கடனா கொடுத்தானோ இல்லையா, அதுதான் அந்த ஜீவாத்மா. கடனா கொடுத்து, டே இந்த ஜீவாத்மா உங்ககிட்ட நான் கடனா கொடுக்கறேன், தற்காலிகமா உங்ககிட்ட இருக்கும், ஏன்னா அது நிரந்தரமா இருக்க வேண்டியது என்னிடத்திலே, அது என் சொத்து, தற்காலிகமா நான் உங்ககிட்ட கொடுக்கறேன், இந்த ஜீவாத்மாவை நீ வச்சுக்கோ, உனக்கு கர்மங்கள் எல்லாம் தீர்ந்த பின்பு எங்கிட்ட திருப்பி கொடுத்துரு அப்படின்னார். அவனிடத்திலே ஜீவாத்மாவை கடனாக வாங்கி கொண்டு ஜீவாத்மா என் சொத்து என்று சொல்லிக்கொண்டு இந்த அகங்காரத்தினாலே அவனிடத்தில் திருப்பி சென்று அவனுடைய சொத்தை ஒப்படைக்காமல் இத்தனை ஆண்டுகள் கழித்து விட்டோம் இந்த பூமியிலே. எம்பெருமான் பார்த்தான், இது என்ன இத்தனை வருஷமா எடுத்து பையன் இன்னும் கொண்டு வந்து என்னுடைய சொத்தை ஒப்படைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னுட்டு முதலில் தானாகவே அவன் திருமலையப்பனாக இப்பூ உலகத்திலே அவதரித்தான். வருஷங்கள் ஆச்சு. திருமலையப்பன் பார்த்தான், இதுக்கு மேல நான் இங்கே பொறுத்துட்டு இருந்தேன்னா என் சொத்து என்கிட்ட திரும்பி வராது, நான் போறேன் இந்த இடத்தை விட்டுன்னு சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் மத்தியத்திலே எம்பெருமான் ஸ்ரீரங்கநாதனாக பெரிய பெருமாளாக சயனித்துக் கொண்டான். ரங்கநாதனிடத்துல இந்த மாதிரி வினவும் பொழுது, சுவாமி தேவரீர் எத்தனை நாளைக்கு இங்க கிடந்த கோலத்தில் இருக்க போறீர்னா, ரங்கநாதன் சொன்னானா, ஜீவாத்மாக்கள் தன்னை வந்து என்னிடத்தில் ஒப்படைக்கும் பரியந்தம் வரைக்கும் நான் இவ்விடத்திலே கிடந்த கோலத்தில் தான் சேவை சாதிப்பேன் அப்படின்னு விட்டார். கோட்டி கோட்டி கணக்கான ஜீவாத்மாக்கள் எம்பெருமான் திருவடிவாரத்திலே சரணாகதி செய்யும் பரியந்தம் வரைக்கும் அவன் இங்கே கிடந்த கோலத்தில் இருப்பான் என்று அவன் சாதித்தான். இப்படிப்பட்ட ஜீவாத்மாவை எந்தன்னு கொண்டாடினா விஷயம் எப்படி இருக்கு? ஜீவாத்மாவை நான் எந்தன்னு கொண்டாடின்னு இருக்கேன் அகங்காரத்தினால. எதனால இந்த அகங்காரம் வருதுன்னா முக்குறும்பு, மூன்று விதமான விஷயங்கள்னால இந்த அகங்காரம் இருக்கு. மூன்று விதமான விஷயங்களால அகங்காரம் ஏற்படுறது. குலத்தினால், வித்யாகர்வம், பின்பு நான் அப்படிங்கிற மமகாரம். மூணு தான் இந்த அகங்காரத்துக்கு உண்டான காரணம்.
முதல்ல குலம். குலம்னு சொன்னாக்க நான் பெரியவன், ஒசந்த குலத்துல பிறந்திருக்கேன், பெரிய பணக்காரன், இப்படி எல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சா இது அகங்காரத்துக்கு ஒரு காரணமா இருக்கு. அடுத்தது வித்யா கர்வம், நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா, என் வித்யைக்கு நீங்கள்லாம் நிகரா, இந்த மாதிரி சொல்லிட்டு தெரிஞ்சா இதுவும் அகங்காரத்துக்கு ஒரு காரணமா இருக்கு. மற்றொன்று மமக்காரம், எல்லாம் என் சொத்து, பிரபஞ்சமே என் சொத்துன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா மமக்காரம். இப்படி மூன்று விதமான அகங்காரங்கள் ஒருவனுக்கு இருப்பது இயல்பு. இந்த மூன்று விதமான அகங்காரங்களையும் ஜெயித்தவர் தான் சுவாமி கூரத்தாழ்வான். வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பெண். இவ்விடத்திலே வஞ்சமுக்குறும்பாம் என்று பதமிட்டதால் திருவரங்க தமுதனார் அடுத்ததா பதம் போடும்பொழுது வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் அப்படின்னு பதமிட்டார். என்ன அப்படின்னா இந்த மூன்று குறும்புகளும் இருந்தது அப்படின்னா வஞ்ச முக்குறும்பாம், முக்குறும்பும் இருந்தது ஒருவனுக்கு என்றால் அவன் படுகுழியில் தள்ளப்படுவான். அந்த படுகுழியில் விழாமல் என்னை காப்பாற்றியது சுவாமி கூரத்தாழ்வான். வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின். இப்படிப்பட்ட சுவாமி கூரத்தாழ்வானுடைய திருவடிவாரத்திலே சரண் புகுந்தால் ராமானுஜமுனியினுடைய சம்பந்தம் நமக்கு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட சுவாமி கூரத்தாழ்வானுடைய திருவடித்தாள்களை நான் ஆசிரயித்தேன்னு இப்பாசுரத்திலே திருவரங்க தமுதனார் எடுத்து காண்பிக்கின்றார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.